சங்கரகுரு பைரன் பாடலை மொழிபெயர்க்கிறான். சுதந்திர வேட்கை என்ற பொருளிலே பைரன் பாடினான். The land of slaves never shall be mine, dash down the cup of champagne wine என்பான். இரண்டு சாம்பியன் ஒயின்களை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் பைரன். தூக்கி எறிகிறான். அடிமை நாட்டு பசங்களை கொடுக்கிறத விரும்ப மாட்டேன் படம். Land of slaves never shall be mine and dash down the cup of champagne wine என்று. அதே போல இங்கேயும் இவன் பாடுகிறான். அதுபோல மகாகவி சங்கரகுரு மில்டன் எழுதிய இழந்த சொர்க்கத்தை மொழிபெயர்க்கிறான். உமார்காமியான பாரசீக மொழி கவிதையில் அற்புதமாக மொழிபெயர்க்கிறான். அவன் ரூபியாத்தை மொழிபெயர்க்கின்ற பொழுது அவன் எழுதுகிறான், உமார் கயாமை போன்ற கவிஞர்கள் 11ஆம் நூற்றாண்டிற்கு முன்னாலே எவனும் பிறந்ததில்லை என்று. அப்படி உமார் கயாமுடைய ரூபியாத்தில் அவ்வளவு மயக்கம். அந்த கலசம் நிறைய அமுதுண்டு என்பதிலே அவன் ஒரு ஆன்மீகத்தையே பார்க்கிறான். அவன் காளிதாசனுடைய பாடல்களை சங்கரகுரு மொழிபெயர்க்கிறான். ராக்குயில்கள் என்று மொழிபெயர்க்கிறான். மேக சந்தேசத்தை மொழிபெயர்க்கிறான். மொழிபெயர்ப்பிலும் ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கிறார்கள். அடுத்து பாரதியினுடைய வாழ்க்கை கவிதை பாதி என்று சொன்னால் பத்திரிகை பாதியாக இருக்கிறது. சுதேசமித்திரன், விவேகபானு, இந்தியா, அது போன்று. அதுபோல் சங்கரகுரு சமத்த கேரள சாகித்ய பரிஷத் என்ற ஒரு பத்திரிகை தொடர்ந்து 12 ஆண்டுகள் நடத்துகிறார். ஆனால் பாரதிக்கு பத்திரிகை நடத்துவதில் ஏற்பட்ட சோதனைகள் சங்கரகுருப்புக்கு ஏற்படவில்லை. ஏனென்றால் பாரதி அரசியலையும் கலந்து எழுதினான். சங்கரகுரு இலக்கிய கர்த்தாவாகவே இருந்தான். அடுத்தது பார்த்தால் இரண்டு பேரும் பார்த்தால் வேதங்களிலிருந்து உபனிஷத்துக்களிலிருந்து நிறைய எடுத்திருக்கிறார். பாரதி பாடுவான், பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்காவரத்தை கேட்க நான் துணிந்தேன், மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு மரங்கள் யாவுமன் வினையால் இடும்பை தீர்த்து இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திட செய்திலல் வேண்டும் தேவதேவா என்று மணக்குள விநாயகரை வேண்டுவான். அதே போன்று சங்கரகுரு, இறைவா நீ உண்மையின் வடிவம், வேதங்கள் என்னும் வானத்தில் மண் மின்னும் விண்மீன் ஒளி புலப்படாவிட்டால் நான் குருடனிலும் வேறுபட்ட அல்லவன், குருடனிலும் வேறுபட்டவன் அல்ல என அழுவேன். இந்த அழுகை கண்ணீர் என்றும் பெருகட்டும், என் கண்ணீரை தண்ணீராய் பாய்ச்சட்டும், அதுவே என் பிறவி எடுத்ததன் பயன். பேரண்டங்கள் வானொலியில் ஓட்டும் தேரோட்டியை என் மனம் என்னும் தேரையும் தெய்வப்பற்று எனும் பாதையில் செலுத்துவாக என்று வேண்பான். இரண்டு பேரும் தேசிய கவிஞர்கள். பாரதி பாடினான், ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று. அதே போன்று சங்கரகுரு, நாளை இந்த விடுதலையின் சிறை விரித்த காற்றாலே நீள் அலையின் ஏழ்கடலும் நிமிர்ந்தெழும் ஆர்வத்தாலே என்று பாடுகிறான். இல்ல கட் ஷார்ட் பண்ணிட்டே போறேன். இரண்டு பேருக்கு உலக பார்வைகள் உண்டு, சர்வதேச பார்வைகள் உண்டு. முதன் முதல் சோவியத் புரட்சி வெற்றி அடைந்தவுடன் இங்கே இருந்து பாரதி பாடினான், மாகாளி பராசக்தி ருஷ்ய நாட்டில் கடைக்கண் வைத்தால் அங்கே ஆகா என்று எழுந்ததுவார் யுக புரட்சி என்பான்.
பராசக்தியின் மேலே நம்பிக்கை இல்லாத சோவியத் நாட்டுக்காரன் பராசக்தியின் மேலே நம்பிக்கை வைத்ததாக பாடுகிறான். அதே போன்று ஆப்பிரிக்க கண்டத்திலே இருக்கின்றவர்கள் பிஜித்தீவிலே எங்கள் பெண்கள் வெம்மி விம்மி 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 எழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே என்று பிஜித்தீவிலே பாடுபடுகின்ற துன்பப்படுகின்றவர்களுக்காக கண்ணீர் வடிக்கிறான். அதே போன்று சங்கரகுரு அபிசீனிய மக்கள் படுகின்ற அந்த துன்பங்களை பார்த்து கண்ணீர் வடிக்கிறான். கிழக்காசிய நாடுகளை அழித்துவிட நினைத்த படைப்பாளர்களையும் போர் வெறியர்களையும் எச்சரிக்கிறான் குரு. அபிசீனியாவில் கட்டவிழ்த்தப்பட்ட வன்முறையாளரின் கொடுமைகளை குருப்பின் இருட்டுக்கு முன்பு என்ற ஒரு கவிதை. எத்தியோப்பிய தாய் நாட்டு விடுதலை என்னும் குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு மனித சமுதாயம் தங்களை காக்க வேண்டும் காக்க வேண்டும் என்று கூக்குரலிடுகிறாள். தியாகம் அவளுக்கு பாதுகாப்பு தர முன்வரவில்லை. நேர்மையில் கரங்கள் கட்டப்பட்டு அவனுடைய மனைவியாகிய நீதி கடத்திச் செல்லப்படுகிறாள். உலக அமைதிக்காக அமைக்கப்பட்ட சங்கரகுரு எவ்வளவு இன்றைக்கு சமீபத்திலே தென்கிழக்கு ஆசிய நாட்டிலே நடந்த விபத்தையும் எண்ணி பாடுகிறான். தன் துன்பமாக மட்டுமின்றி மாந்தவன கருதி காப்பியம் படைத்திருப்பதைக் கண்டு இவரை புலவராக ஒவ்வொரு மலையாளியும் பெருமைப்பட வேண்டும் என்று நினைக்கிறான். இருந்தால் நேரத்தின் அருமை கருதி ஒரே நேர்கோட்டில் பார்க்கின்ற பொழுது கவிஞர்கள் அடிப்படையில் ஆன்மீக கவிஞர்கள், வேதத்திலும் உபனிஷத்திலும் ஆழங்கப்பட்டவர்கள், இயற்கையை ஆராதித்து பாமர மக்களின் உளத்துடிப்பை பாடி இருவரது பாடல்களில் அறிவியல் கூறுகள் பதியமிடப் பெற்றிருக்கின்றன. தேசிய உணர்விலும் சர்வதேச உணர்விலும் ஒத்துப்போகிறார்கள். பாடுவதிலும் பாடுகின்ற உத்தி முறைகளிலும் இருவரும் கோர்த்து செல்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
சான்றோர் உள்ளிட்ட ஹிந்தியில் சொல்வார்கள் என்று. குடத்தில் கடலை அடைக்க தலைவர் சில முத்துக்களையும் உங்களுக்கு கொடுக்க நான் முயன்ற முயற்சிகளை மேற்கொள்வேன் என்று கூறி என்னுடைய கட்டுரையில் சிலவற்றை படித்து சிலவற்றை உங்களுக்கு என்னுடைய சாராம்சமாக கூறிவிடுகிறேன். உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் இவ்வாறு Tamil மற்றும் ஹிந்தி மார்க்சிய புதினங்களின் முதன்மை பெண் பாத்திரங்கள் என்ற தலைப்பில் என்னுடைய கட்டுரை அமைந்துள்ளது. மனிதனின் வாழ்க்கை முறை வேட்டையாடும் வாழ்க்கைக்கு பிறகு ஏற்பட்ட பெரும் மாற்றத்தால் விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட நில உடைமை, பண்ணையடிமை சமுதாய அமைப்பு தோன்றியது. விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சியால் தொழிற்சாலைகளை அடிப்படையாக கொண்ட முதலாளி தொழிலாளி சமுதாய அமைப்பு தோன்றியது. அதாவது தொழில் மாறினாலும் சமுதாய கட்டமைப்பு மாறினாலும் ஆண்டான் அடிமை என்ற ஒரு நிலை பாடு என்றுமே இருந்து வந்துள்ளது, இருக்கவும் செய்யும். உலகம் இருக்கும் வரை இரண்டும் ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் என்ற துணியில் இரு வேறு செயல்பாடுகளை நாம் காணத்தான் வேண்டும். இதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் இரண்டுக்கும் ஒரு சமநிலை இருக்கும் பொழுது நமக்கு எந்த பாதகமும் இல்லை.
இத்தகைய மனித கலாச்சாரத்தின் பரிணாம வளர்ச்சியில் பல்வேறு வகையிலான சிக்கல்களும் பிரச்சனைகளும் தோன்றி அவ்வப்பொழுது சிறந்த சிந்தனையாளர்களின் சீரிய முயற்சி மற்றும் சமூக பிரகதி கொண்ட பார்வையால் இவைகளுக்கு விடை காணும் பணி நடைபெற்றுள்ளன. சமுதாயம் மற்றும் அரசியல் களத்தில் மாற்றம் கொண்டு வரும் வகையில் முற்றிலும் மக்களின் சிந்தனை போக்காக மார்க்சின் நெருங்கிய தோழர் ஏங்கல்ஸின் கருத்துக்களும் இணைந்த மார்க்சியம் திகழ்ந்து வருகிறது. வரலாறு, அரசியல், பொருளாதாரம், மக்களின் வாழ்க்கை நெறிகள், அவர்களின் எதிர்பார்ப்புகள் ஆகிய வழிகளை பற்றி மார்க்சியம் அமைந்துள்ளது. படைப்பு மற்றும் சமுதாயத்தின் பல்வேறு கோணங்களில் பகுப்பாய்வு செய்யும் சிந்தனை போக்காக மார்க்சியம் விளங்குகிறது. இவ்வாறு அரசியல், பொருளாதாரம் இரண்டையும் இணைத்து ஒரு நல்ல சமுதாயத்தை, பாரபட்சமற்ற சமுதாயத்தை உருவாக்கும் மார்க்சின் கோட்பாடை ஆதாரமாக கொண்ட இலக்கியங்கள் தோன்றுகிறது. நாம் மார்க்சிய இலக்கியங்கள் என்று கூறுகிறோம். Tamil மக்களின் வாழ்க்கை நிலையை பற்றி தேவநாய பாவாணர் கூறுகிறார். வாழ்வில் முன்னோர் தொழிலையே செய்து வந்தாலும் கல்வி எல்லோருக்கும் பொதுவாக இருந்தது என்கிறார். ஆனால் இன்று பொருளாதாரம் தான் கல்வியை நிர்ணயிக்கிறது என்பதை நாம் நோக்க வேண்டும். அடித்தள மக்களின் விடுதலை இல்லாமல் மனித இனத்துக்கு விடுதலை இல்லை. இலக்கியத்திற்கும் எழுத்துக்கும் கூட பொருந்தும். தமக்கென பீடம் எந்த எழுத்தாளனும் அவனது இலக்கியமும் போற்றப்படுவதில்லை. மக்களுக்காக இயங்கும் எழுத்துதான் மார்க்சிய எழுத்தின் அடிப்படையாகும். மார்க்சியத்தின் இலக்கிய கோட்பாட்டை பொதுவாக யதார்த்தவாதம் என்று கூறினாலும் யதார்த்தவாத போக்கு மார்க்சியத்துக்கு முன்பே தொடக்கத்தில் மெய்யியல் களத்தில், பிறகு கலை இலக்கியத்திலும் தோன்றிவிட்டது. யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுதல் என்பது அநேகமாக மனிதனின் தோற்ற காலம் முதலே எத்தனையோ வடிவங்களில் நடைபெற்று வந்துள்ளது. இவ்வாறு மார்க்ஸை நாம் ஒரு விஞ்ஞானியாக பார்க்கலாம், தத்துவ ஞானியாக பார்க்கலாம். தத்துவ கேள்விகளுக்கு பதிலளித்து உலகளாவிய கண்ணோட்டங்களை ஆய்வு செய்து உலகத்தை எவ்வாறு சரியாக பார்ப்பது என்பதனை காண முயன்றார் மார்க்ஸ் தனது பயணத்தை தொடங்கினார். இவ்வகையில் மார்க்ஸை பற்றியும் மார்க்சியத்தின் இலக்கிய கோட்பாடுகளை பற்றியும் என்னுடைய கட்டுரையில் விரிவாக சொல்லியுள்ளேன். இருந்தாலும் என்னுடைய மைய கருத்தான இந்தி மற்றும் Tamil புதினங்களில் மார்க்சியம், மார்க்சிய புதினங்களின் முதன்மை பெண் பாத்திரங்கள் என்ற இந்த மைய கருத்தை நோக்கி நான் அதிகம் கவனம் செலுத்த ஆசைப்படுகிறேன்.